நான் Pro Perambalur மாவட்ட வழங்கல் அலுவலர், குன்னம் சட்டமன்ற தொகுதியின் வாக்காளர் பதிவு அலுவலராக பணிபுரிகிறேன். குன்னம் சட்டமன்ற தொகுதியில் முன்னூற்றி இருபது வாக்காளர் பட்டியல்கள் உள்ளன. அவற்றில் நூற்றி ஐம்பது வாக்காளர் பட்டியல் முழுமையாக அஹ், வாக்காளர்களுடைய அஹ், படிவங்களை பெற்று பதிவேற்றம் செய்யப்பட்டு நிறைவு செய்யப்பட்டுள்ளது. மீதியுள்ள நூற்றி எழுபது வாக்காளர் பட்டியலில் ஐந்து நபரோ பத்து நபரோ அவ- இன்னும் வாக்காளர் படிவம் வழங்கப்படாததுனால பணி நிறைவு செய்வதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. தற்பொழுதைய பணியில் தகுதியான வாக்காளர்கள் ஒருவர் கூட விடுபடாமல் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டியது அவசியமாக உள்ளதால் அனைத்து வாக்காளர்களும் இன்னும் யாரெல்லாம் இந்த வாக்காளர் படிவத்தை வழங்கவில்லையோ அவர்கள் அனைவரும் வாக்காளர் படிவத்தை உடனடியாக பிஎல்ஓவிடம் கொடுத்து விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு பிஎல்ஓனுடைய தொலைபேசி எண் அந்த படிவத்திலேயே உள்ளது. அவரை அழைத்தால் அவர் வீட்டுக்கே வந்து இந்த படிவத்தை பெற்றுக்கொள்வார். அனைவரும் பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.